வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டுடே வெளியே போயிட்டு வந்தோம். வரும்போது வழியில் பனங்கிழங்கு பார்த்தோம். நல்ல செம்மண் கிழங்கு பார்த்த உடனே வாங்கிட்டோம். ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் தான் இதோட சீசன். ஸோ கிடைக்கும்போது வாங்கிக்கிடுவோன்னு வாங்கிட்டோங்க. 25 கிழங்கு 100 ரூபா. நல்ல பருமனான நல்ல கிழங்கு, நல்லா விளைஞ்சி வெடித்து போயிருக்கு. இப்போ இதை நல்லா உரித்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கால்சியம் சத்து நிறைஞ்சது. தசை வளர்ச்சி வலுப்பெறுவதற்கும் பனங்கிழங்கு மிகவும் நல்லது. இதில் இருக்கக்கூடிய வேர் பகுதி நமக்கு தேவையில்லை, அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எலும்புகளின் உறுதித்தன்மைக்கும் பற்களின் ஆரோக்கியத்திற்கும் பனங்கிழங்கு நல்ல பலன் கொடுக்குது. இதனால் வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய எலும்பு தொடர்பான பிரச்சனைகள், எலும்பு மஜ்ஜை, மூட்டலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட வேண்டியதுதான். இதை அதுக்கப்புறம் எடுத்து பானையில் அடுக்கி வச்சுட்டு உப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு ஒரு 25 மினிட்ஸ் அடுப்பில் வச்சு இறக்கிற வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நல்லா நல்லா வெந்துட்டு. இது பெண்களின் இடுப்பு எலும்புக்கு வலு சேர்க்கக்கூடியது. ஒரு சில உணவுகள் மட்டும்தான் அதிகமான ஊட்டச்சத்தும் குறைவான கலோரியும் கொண்டிருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது பனங்கிழங்கு மிகச்சிறந்த உணவு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உடல் எடையை குறைக்கிற முயற்சியில் இருந்தீங்கன்னா பனங்கிழங்கு நல்லா டயட் உணவாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.